கால்டுவெல்னு ஒருத்தர் வந்தார், பாதிரியார். எதுக்கு வந்தார்? வந்தவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதிட்டு போனார். வந்த வேலை வேற ஒண்ணுக்கு, உட்காந்து என்ன எழுதினாரு? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதிட்டு போனார். வீரமாமுனிவர் என்று அவருக்கு பெயர். கால்டுவெல்னு ஒரு பாதிரியார் வந்தார். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அவர் தான் எழுதினார். வட திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், தென் திராவிட மொழிகள்னு அதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து Tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு இது எல்லாமே ஒரு இனத்தை சார்ந்தது, அதற்கு தாய்மொழியாக Tamil மொழி இருக்கிறது என்கின்ற மிகப்பெரிய ஒப்பிலக்கணம் அவர் எழுதினது. ஜியு போப்னு ஒருத்தர் வந்தார். பேர் என்ன? ஜியு போப். அவர் பேரே ஜியு போப். வந்து Tamil படித்தவர் என்ன பண்ணாரு? திருவாசகத்தை மொழிபெயர்த்தார். வந்தவர் என்ன பண்ணாரு? திருவாசகத்தை மொழிபெயர்த்தார். இவர் மொழிபெயர்த்த உடனே இங்கிலாந்துல அவர் மேல ஒரு வழக்கு. போன வேலை வேற ஒண்ணுக்கு, இவர் போய் இந்து சமயத்தில் இருக்கிற திருவாசகத்தை போய் மொழிபெயர்த்திருக்கிறார், அதனால இவரை சிறைச்சேதம் செய்ய வேண்டும், சிரச்சேதம் செய்ய வேண்டும், தலையவே வெட்டணும், தூக்குல போடணும், இதுதான் அவருக்கு கொடுக்கிற தண்டனை. இங்கிலாந்து கோர்ட்டில் அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. நீங்கள் இந்தியாவிற்கு சென்றீர்களா? ஆம். அங்கே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை வேறொரு வேலை. என்ன வேலை செஞ்சீங்க? திருவாசகத்தை மொழிபெயர்த்தேன். தவறில்லையா? இல்லை. உங்களுக்கு இப்ப தண்டனை கொடுக்க சொல்லி எல்லாம் வழக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. சரி, கொடுங்கள், கேட்டுக்கொள்கிறேன். உடனே தண்டனை தர முடியாது, நீங்க ஏதோ எழுதுனேன்னு சொன்னீங்கல்ல, அவருக்கு அங்கே இருக்கிறவருக்கு Tamil தெரியாது, அதனால நீ எழுதின அந்த டிரான்ஸ்லேஷனை கொண்டு வான்னாரு. ஆங்கிலத்தில் எழுதுனீங்கல்ல அந்த நூலை கொண்டு வா அப்படின்னு சொல்லி வாங்கி அந்த நீதிபதி எடுத்துகிட்டு போயிட்டார். அடுத்த வாரம் தீர்ப்பு சொல்கிறேன்னு. ஒரு வாரம் கழிச்சு நீதிபதி வர்றாரு. குற்றவாளி கூண்டில் ஜியு போப் நிற்கிறாரு. எதிரிலே அந்த நாட்டு வழக்கறிஞர்கள் இவருக்கு வழக்கு தொடுத்தவர் நிற்கிறார். இப்போ நீதிபதி என்ன தீர்ப்பு சொல்ல போறாருன்னு அந்த நாடே எதிர்பார்த்து நிற்கிறது. இந்த நீதிபதி சொன்னார், ஜியு போப் அவர்களுக்கு நான் மிக கடுமையான தண்டனை தருகிறேன். எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. அவர் ஜியு போப் என்னடா இப்படி சொல்றாரே.
அந்த புக்கை படித்தார். படித்ததுக்கப்புறமாவது மனசு மாறி இருப்பார்னு நினச்சி எதிர்பார்த்து தானே புத்தகத்தை கொடுத்து விட்டார். மனசு மாறி இருப்பார்னு நினச்சா இவர் தண்டனை தர்றேன்னு சொல்கிறாரே அப்படின்னா அந்த அந்த நீதிபதி சொன்னார், இவருக்கு நான் கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டியிருக்கும். ஏனென்றால் மொழிபெயர்ப்பை படித்த எனக்கே மதம் மாற வேண்டும் என்று தோன்றுகிறதே, மூலத்தையே படித்தவர் எப்படி இப்படி இருக்கிறார் என்று கேட்டார். மூல நூலையே படிச்சிருக்கார் இல்லையா? அப்படியானால் அது அது சொல்லுகின்ற கருத்துக்கள் எத்தனை உயர்ந்த கருத்துக்களாக இருக்க முடியும்? உலகமே ஒரு நூலை வைத்துக் கொண்டு கொண்டாடுகிறது, ஒரு ரூபா காசை வச்சுக்கிட்டு கொண்டாடுது. நாம கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு அதிபதி, ஆனா நமக்கு கொண்டாட தெரியலையே. வாரியார் சுவாமிகள்கிட்ட போய் கேட்டாரு, உங்களுக்கு எதுக்குப்பா இத்தனை கடவுள், இத்தனை சாமி, விநாயகருங்கிறீங்க, முருகப்பெருமான்ங்கிறீங்க, நந்தியம்பெருமாள்ன்றீங்க, பசுமாட்டை தெய்வமா வணங்குறீங்க, ஆஞ்சநேயருங்கிறீங்க, விலங்கின வடிவத்தெல்லாமே கடவுளா வணங்குறீங்க, சிவபெருமான்கிறீங்க, பெருமாள்ங்கிறீங்க, ஆதிசேஷன்கிறீங்க, சனி பகவான்றீங்க, அவருக்கு வாகனம் என்னன்னா காகம்ங்கிறீங்க, பைரவருங்கிறீங்க, அவருக்கு வாகனம் என்னன்னா நாய்ங்கிறீங்க, எதுக்குப்பா இத்தனை கடவுள்? உடனே வாரியார் சுவாமி கேட்டாரு, உங்களுடைய பிரதான உணவு என்னன்னு கேட்டார். நீங்க சாப்பிட்ற பிரதான உணவு என்னன்னு? ரைஸ், அரிசி. சரி, அரிசியை நீங்க எப்படி சாப்பிடுவீங்கன்னு கேட்டார். அரிசியை எப்படி சாப்பிடுவோங்க? அரிசியாவா நம்ம சாப்பிட்றோம்? என்ன பண்ணி சாப்பிடுவோம்? என்ன பண்ணி சாப்பிடுவோங்க? சோறாக்கி சாப்பிடுவோம், அப்புறம் இட்லி சுட்டு சாப்பிடுவோம், அப்புறம் தோசை தோசை ஊற்றி சாப்பிடுவோம், அப்புறம் பணியாரம் ஊற்றி சாப்பிடுவோம், அப்புறம் இடியாப்பம் இடியாப்பம் ஊற்றி சாப்பிடுவோம், அப்புறம் ஆ பொங்கல் செஞ்சு சாப்பிடுவோம், அப்புறம் என்னது கஞ்சி செஞ்சு சாப்பிடுவோம், அப்புறம் ஆப்பம் ஊற்றி சாப்பிடுவோம். எனக்கு தெரிஞ்சதையும் ஒன்று சொல்கிறேனே, நீங்கள் சொல்ல தெரிஞ்சதே தான் சொல்லணுமா? நான் எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஆப்பம் தேங்காய் பால் பிடிக்கும், அதனால் ஆப்பம் செஞ்சு. என்னங்க ஐயா, புளிசோறாக்கி சாப்பிட்லாம். ஐயா அடுத்த வருஷம் புளியோதரை எங்களுக்கு பிரசாதமாவது போடுங்க ஐயா. அவர் பாருங்க புளியோதரை கேட்குறார். அவர் கேட்டார், வாரியார் சுவாமி, அரிசிங்கிற ஒரு பிரதான உணவை வைத்துக்கொண்டு சாதம் சோறு என்கின்ற, சாதம்னே சொல்லக்கூடாது, தூய தமிழில் சொல்லணும்னா சோறுன்னு தான் சொல்லணும், சரிங்களா? சோறு என்கின்ற ஒரு உணவை சாப்பிடாமல் இத்தனை, அவர் அதை விட அதிகமாக வெரைட்டி சொன்னார். நீங்களாம் கம்மியாக சொன்னீங்க. அவர் சொன்ன ஒரு ஊத்தாப்பம், ஆனியன் ஊத்தாப்பம் எல்லாமே சொன்னார்னு வச்சுக்கோங்க. அவர் வகை வகையாக சொன்னோன்னே கேட்டார், ஏப்பா அரிசிங்கிறது ஒரு பிரதான உணவு, அதுக்கு எதுக்கு இத்தனை வகையில் சாப்பிட்றேன்னு. அப்போ அவர் சொன்னார், நாக்கு ருசி கேட்குதுங்களே. என்னது நாக்கு ருசி கேட்குதுங்களே அப்படின்னு சொன்னார். அப்போ வாரியார் சுவாமி சொன்னார், நாவின் ருசிக்கே இத்தனை வகை தேவை என்றால் ஆன்மீக ருசிக்கு எத்தனை வகை தேவை என்று கேட்டார். நாவுக்கே இவ்வளோ ருசியாக தேவைப்படுதுன்னா ஆன்மீக ருசிப்பா எங்களுக்கு. நாங்கள் எல்லாம் ரசிப்போம், எல்லாம் ஆடல் பாடலோடு. எங்களோட கலைநயம் மாதிரி வேற கிடையாது. எங்க பெருமான உழுங்க அழகா நடனம் ஆடுவார். நடராஜ பெருமான் தான் அவருக்கு பேரே. நடனம் ஆடுற மாதிரி வேற ஒரு கடவுளை கற்பனை பண்ணி பாருங்களேன், வேற மதத்துல முடியுமா? பள்ளிகொண்ட பெருமாளை போய் பாருங்க, காளிங்க நர்த்தனத்தை பாருங்க, எப்படி வேணா கடவுளை பார்க்கலாங்க. நீங்க ரொம்ப சோகமா ரொம்ப துறவி கோலத்துல போகணும்னு நினைச்சீங்கன்னா கோவணத்தாண்டியா உட்காந்துருப்பாரு முருகப்பெருமான். இல்லப்பா எனக்கு நம்ம கல்யாணம் பண்ணி வாழணும், வா அதுக்கும் நாம ரெடியா இருக்கிறோம், வள்ளி தெய்வானையோட நிக்கிற வாப்பான்வார். எதற்கும் என் கடவுள் தயார் தான். அப்ப இப்படி ஒரு நாடு, இப்படி ஒரு பெரிய பரந்து விரிந்த, சொல்லுவதற்கு வலி அளவில்லாத அளவுக்கு சொத்து, கொஞ்ச நஞ்ச சொத்து கிடையாது, சொல்லுவதற்கு அளவில்லாத சொத்து. வாரியார் சுவாமிகள் சொன்னார், நீங்கள் சொல்கிறீர்களே ஒரே கடவுள்னு, இந்த ஒரு கடவுள்ங்கிறது ஒத்த குச்சியில நிக்கிற கூடாரம், எப்ப வேணா ஆட்டம் கண்டுடும். ஆனால் என்கிட்ட சொன்னீங்களே பல்லாயிரக்கணக்கான கடவுள் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்று, நாங்கள் கட்டியிருப்பது ஆயிரங்கால் மண்டபம், அசைக்க முடியாதடா என்று சொன்னார். ஆயிரங்கால் மண்டபம் அசைச்சு பார்க்க முடியாது. அப்படி ஒரு சமயம், அப்படி ஒரு நாடு, அப்படி ஒரு புண்ணிய தேசம். அதனால்தான் பாரதி சொன்னான், இதந்தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும், பதந்திரு இரண்டும் மாறி பழிமிகுந்து இழிவுற்றாலும், விதந்தரு கோடி இன்னல் விளைந்தெம்மை அழித்திட்டாலும், சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேன். எப்படிமா மறப்பேன்? எவ்வளவு துன்பம் வந்தாலும் இந்த மண் என்னை வாழ வைத்த மண் அல்லவா? இது புண்ணிய பூமி இல்லையா? இந்த பூமியிலே பிறந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நினைத்து நினைத்து பார்த்து பார்த்து ஆச்சரியப்படத்தக்கவர்களாக வாழ்ந்திருக்கிறார்களே.
லால் பகதூர் சாஸ்திரின்னு ஒருத்தர் இருந்தார், தெரியுங்களா? பேராவது தெரியுமா? தெரியும். அடேங்கப்பா, அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்கய்யா. அவரு அவர் வீட்டில் உக்காந்துருக்கிறாரு. அவரோட நண்பர் வர்றாரு. வந்து, ஐயா ஒரு இருபது ரூபாய் அவசரமா மருத்துவமனைக்கு போகணும், கடன் கொடுங்க. லால் பகதூர் சாஸ்திரி யாருன்னு அவர் சொன்னார்ல, பிரதமர். அவர் வீட்டுக்கு நண்பர் வந்தாரு. வந்தவர் இருபது ரூபாய் கடன் கேட்கிறாரு. இவர் சொன்னாரு, நான் வாங்குற சம்பளமே முப்பது ரூபா. எவ்வளோ? மாசம் முப்பது ரூபா. உனக்கு எதுக்கு எப்படிப்பா நான் கொடுக்க முடியும் இருபது ரூபான்னாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பர் வெளியில போனார். லால் பகதூர் சாஸ்திரியோட மனைவி இருக்கிறாங்கல்ல, அந்த அம்மா சொன்னாங்க, இருங்க ஐயான்னார். அந்த அம்மாவுக்கு மனசு கேட்கல, மருத்துவமனைக்கு போகணுங்கிறாரு, ஏதோ அவசரமான செலவு போல இருக்கு, உடல்நிலை சரியில்லை போல இருக்குன்ட்டு இருங்கன்னாங்க. லால் பகதூர் சாஸ்திரி திரும்பி பார்த்தாரு, ஏது பணம், வீட்டில் தான் இல்லையே. அந்த அம்மா சொன்னாங்க, இருங்க அப்படின்னு சொல்லி உள்ளே போய் இந்த சிறுவாடு காசுன்னு பெண்கள் சேர்த்து வைப்போம் தெரியுங்களா, இந்த அரிசி பானை ம பருப்பு பானை எல்லாத்துலேருந்தும் எடுத்து ஒரு இருபது ரூபாயை கொண்டு வந்து அந்த அம்மா கொடுத்துருச்சு. லால் பகதூர் சாஸ்திரிக்கு ஆச்சரியம் தாங்கலை, எப்படி இருபது ரூபா வந்துச்சு, ஏது இந்த இருபது ரூபா? அவர் போயிட்டார். நண்பர் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிங்க ஐயான்னு சொல்லிட்டு போயிட்டார். போன உடனே லால் பகதூர் சாஸ்திரி திரும்பி பார்த்து கேட்டார், ஏது உனக்கு இருபது ரூபா? அந்த அம்மா சொன்னாங்க, அது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் மாதம் மாதம் முப்பது ரூபா கொண்டு வந்து கொடுப்பீங்களா? நான் ரொம்ப சிக்கனமாக செலவு பண்ணி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சிக்கனமாக செலவு பண்ணி இருபத்தஞ்சு ரூபாயில் என் செலவை செஞ்சு முடிச்சிருவேன். மாதம் மாதம் அஞ்சு ரூபாயை ஒரு நாலு மாசமாக தான் சேமிக்க ஆரம்பித்தேன். இப்படி நாலு மாசமா சேமிச்ச பணம் இருபது ரூபா அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. இப்போ இதை கேட்டால் அந்த மனுஷன் என்னங்க பண்ணணும்? என்ன பண்ணும்? சந்தோஷப்படணுமா இல்லையா? இப்போ நீங்களா இருந்தால் உங்கள் மனைவி வந்து நான் ஒரு பத்து லட்ச ரூபா வச்சுருக்கேன் அப்படின்னா சந்தோஷப்பட மாட்டீங்களா? இந்த ரெண்டாயிரம் ரூபா நோட்டு செல்லாமல் போனப்ப எத்தனை பேர் வீட்டிலேருந்து பணம் வெளியில் கட்டுக்கட்டா வெளியில் வந்துச்சு. அதுக்கு முந்தின நாள் மனைவி கிட்ட கேட்டிருப்பார் அவர், அம்மா ஒரு ஐநூறுரூவா இருந்தால் கூட பத்து பைசா இல்லை, ரெண்டாயிரம் ரூபா நோட்டு செல்லாதுன்னொன்னே நானே ஒரு மூணு ரெண்டாயிரம் ரூபா கட்டை எடுத்து என் வீட்டுக்கார்ட்ட கொடுத்தேன், கொஞ்சம் மாற்றிட்டு வாங்க. அடப்பாவி, ஒன்றுமே இல்லைன்னு, வீட்டில் காசே இல்லைன்னு எங்கே தான் வச்சுருந்தேன். அந்த சேர்த்து வைக்கிறது ஒரு பெண்களுக்கே உரிய ஒரு பண்பு. இதை பார்த்து மகிழ்ந்திருக்க வேண்டுமா இல்லையா இந்த லால் பகதூர் சாஸ்திரி?
என்ன செய்தார் தெரியுமா? நேரா கிளம்பி காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் போய் ஒரு கடிதம் எழுதினார். என்ன கடிதம் எழுதினார் என்றால், என் மனைவி இருபத்தைந்து ரூபாயிலே குடும்பம் நடத்துகிறார், நீங்கள் எனக்கு முப்பது ரூபாய் சம்பளம் தருகிறீர்கள், என் தேவைக்கு அதிகமாக நான் சம்பளம் வாங்குவதாக தெரிகிறது, எனவே இனிமேல் என் சம்பளத்தை இருபத்தைந்து ரூபாய் கொடுத்தால் போதுமானது என்று எழுதி வைத்து விட்டு வந்தாருங்க. இப்படி ஒரு மனுஷன் இப்ப இந்த இந்த பிறவியிலே இந்த பிறவியிலே நான் சொல்றது எதுவுமே பொய் இல்லை. நீங்க வந்து இது பொய்யா அப்படின்னு நீங்க ஆராய்ச்சிக்கே போக வேண்டாம், வரலாற்றை சொல்கிறேன் நான். ஏன் பாரதி இந்த தேசத்தை நேசித்தான் என்பதற்கு காரணம் சொல்கிறேன் நான். இந்த தேசத்தை நேசிப்பதற்கு என்ன காரணம்? விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு போகணும், சர்வசமய மாநாட்டில் பேச போகணும். சேதுபதி அரசர்களாம் அதுக்கு ஏற்பாடு செய்கிறார்கள். சாரதாதேவி அம்மையாரிடம் அனுமதி கேட்க போறார் விவேகானந்தர். அந்த அம்மா என்ன பண்ணாங்க, எங்க போனோம்? சர்வசமய மாநாட்டில் போகணும், மாநாட்டுக்கு போகணும். எதுக்கு போகணும்? இந்து சமயத்தோட பெருமையை சொல்றதுக்காக போகணும். அப்படியா, சரி, போய் சமையல் அறையில் போய் கத்தி ஒன்று வச்சிருக்கேன் எடுத்துட்டு வான்னா. சமையல் அறையில் போய் கத்தி ஒன்று வச்சிருக்கேன் எடுத்துட்டு வான்னா. என்னடா நாம இந்து சமயத்தை பற்றி பேசுறதுக்காக அமெரிக்கா போகிறதுக்காக அனுமதி கேட்குறோம், அம்மா போய் சமையல் அறையிலேருந்து கத்தி எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்களே. சரி, அந்த வார்த்தையை மீறி பழக்கம் இல்லாதவர் இல்லையா, நேராக உள்ளே போய் ஒரு கத்தி எடுத்துகிட்டு வந்து அந்த அம்மா கிட்ட கொடுத்துட்டார். கத்தி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டார். அம்மா, அந்த அம்மா சாரதாதேவி அம்மையார் சொன்னாங்க, இப்போ வேண்டாம், கொஞ்ச நாள் ஆகட்டும் பார்க்கலாம். அவ்வளோதாங்க சொன்னாங்க. இப்போ வேணாம், கொஞ்ச நாள் ஆகட்டும் பார்க்கலாம் அப்படின்ட்டார். திரும்ப கொஞ்ச நாள் கழித்து இவர் போய் கேட்குறார், அம்மா இப்பயாவது அனுமதி கொடுங்க, நான் போகலாமா? இப்பயும் அந்த அம்மா சமையலறையில் போய் கத்தி எடுத்துட்டு வா. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை நடந்துருது. இவருக்கு வெறுத்து போச்சு. ஆறாவது தடவை என்னமோ போய் கேட்குறாரு அந்த அம்மா கிட்ட, அம்மா இப்பயாவது சொல்லுங்கம்மா நான் போகலாமா? இப்பயும் அந்த அம்மா சமையலறையில் போய் கத்தி எடுத்துட்டு வா. இவர் கத்தி எடுத்துட்டு வந்து கொடுத்தோன்னே இப்போ சொன்னாங்க அந்த அம்மா, சரி போயிட்டு வா. இவருக்கு ஒரே குழப்பம். ஒவ்வொரு தடவையும் வந்து கேட்டோம், கேட்கும் போதெல்லாம் அம்மா என்ன சொன்னாங்க, போய் சமையலறையிலேருந்து கத்தி எடுத்துட்டு வா, சமையலறையிலேருந்து கத்தி எடுத்துட்டு வா. அப்பெல்லாம் போகாத போகாத, வேண்டாம், அடுத்த தடவை பார்க்கலாம், கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கலாம், கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கலான்னு அவங்க இப்போ மட்டும் போயிட்டு வான்ட்டாங்களே, ஏன் சொன்னாங்க? அந்த அம்மாட்ட கேட்டார், ஏம்மா சொன்னீங்க இவ்வளோ நேரம் சொன்னாத நீங்கள் இப்போ ஏம்மா சொன்னீங்க? அப்போ சாரதாதேவி அம்மையார் சொன்னார், இல்லை, நான் ஒவ்வொரு முறை நீ வேறு நாட்டிலே போய் இந்த சமயத்தின் பெருமையை சொல்ல வேண்டும் என்று போகிறாய் என்று சொல்கிற போது நான் உன்னை போய் கத்தி எடுத்துட்டு வான்னு சொன்னேன், ஏன் தெரியுமா? ஒவ்வொரு முறையும் நீ கத்தி எடுத்து வருகிற போது நீ என்ன பண்ண அப்படின்னு சொன்னா, கைப்பிடிய உன் பக்கம் பிடிச்சுக்கிட்டு கூர்முனையை என் பக்கம் நீட்டி கொண்டு வந்தாய். ஒவ்வொரு முறையும் நான் கேட்கும் போதெல்லாம் அப்படியே தான் எடுத்துக்கொண்டு வந்தாய். ஆனால் இன்று மட்டும்தான் நீ கூர்முனையை உன் பக்கம் வைத்துக்கொண்டு மழுங்கிய பகுதியை என் பக்கம் நீட்டினாய். எப்பொழுது அடுத்தவர்களுக்கு துன்பம் தரக்கூடாது என்கின்ற எண்ணம் உன்னை அறியாமலே உள்ளே இருக்கிறதோ அப்பொழுதுதான் உன்னால் இந்து சமயத்தின் பெருமையை உலகத்தில் சொல்ல முடியும் என்று சொன்னார். எப்படிங்க ஒரு சிந்தனை, அவரை அறியாமல் அந்த எண்ணம் வரணுமா? தெரிந்து வரக்கூடாதான். இப்ப நம்ம இனிமேல் யாருக்காவது கத்தி கொடுத்தா ரொம்ப யோசனையா சரியா கூர் பகுதியை பிடிச்சிட்டு மழுங்கிய பகுதியை கொடுப்போம் இல்லைங்களா? அது தெரிந்து செய்வதல்ல, அறியாமலும் தெரியாமலும் கூட நான் யாருக்கும் எந்த துன்பமும் செய்துவிடக் கூடாது என்கின்ற தகுதி உனக்கு இருந்தால்தான் உன்னால் ஆன்மீகத்தை உலகத்திற்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். என்ன எண்ணம், எப்படி ஒரு உள்ளம், இந்த உள்ளத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள் என்று நீங்கள் நினைத்து பார்த்து நினைத்து பார்த்து ஆச்சரியப்படணும். நம்ம நிறைய எல்லாருமே சொல்றாங்க, சமயம், ஜாதி, மதம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாவற்றையும் தாண்டியதுதான் இந்த சமயம். வேதத்தை எழுதினாரே வியாசர், அவர் யாருன்னு நினைக்கிறீங்க? யாருன்னு நினைக்கிறீங்க? மீனவ பெண்ணுக்கு பிறந்தவர். யாருக்கு பிறந்தவர்? வேதவதி என்கின்ற மீனவ பெண்ணுக்கு பிறந்தவர். சரி, மா பகவத்கீதையை கொடுத்தானே கண்ண பரமாத்மா, எந்த குலத்தில் பிறந்தவர்? இடையர் குலத்தில் பிறந்தவர். மிகப்பெரிய ராமாயணத்தை கொடுத்தாரே வால்மீகி, யார் தெரியுமா? யார் தெரியுமா? திருடன். யாரு? திருடன். அப்ப இதற்கு ஜாதி இதெல்லாம் தடை அல்ல.